ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். தனுஷ்கோடி மீனவன். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கீழக்கரை. இன்னைக்கு வந்து நான் கீழக்கரைக்கு தான் வந்திருந்தேன். வந்திருந்தப்ப நான், எங்கள் மாமா, அப்புறம் இங்கே உள்ள என்னோட நண்பர்கள் எல்லாருமே கனவா பிடிக்கிறதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கனவா வந்து எப்படி போய் ஒரு ஒரு ஆளும் தனித்தனியாக போயிட்டு போயால போயிட்டு எப்படி போட்டு தூண்டி போட்டு பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். எப்படி கனவா பிடிக்கிறாங்க, எவ்வளோ எவ்வளோ ஆள் ஆளுக்கு எவ்வளோ எவ்வளோ கனவா பிடிச்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தராத்தை எடுத்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் வந்து தராத்தில் வந்தோம், ட்ராவலிங் பண்ணி வந்திருந்தோம். வந்துட்டு அங்கே வந்து ஒரு ஒரு ஆளாக நாங்கள் இப்போ வந்து இறக்கி விட போகிறோம். எதுக்காகனா இங்கே தான் இப்போ வந்து இப்போ ஒரு இடத்துல வந்து இறக்கி விட்ருவோம். எல்லாரையும் தனித்தனியாக ஒரு ஒரு இடத்துல இறக்கி விடுவோம். அந்த இடத்துல அவங்க வந்து தூண்டி போட்டு பார்ப்பாங்க, கனவா தூண்டி வந்து போட்டு பார்ப்பாங்க. பிடிச்சிச்சின்னு வைங்களேன் அதே இடத்துல கிடப்பாங்க. அப்படி பிடிக்கலைன்னா போயால் வந்து வலிச்சிட்டு போயிட்டு இன்னொரு இடத்து பக்கத்து பக்கத்து இடத்துல போய் போட்டு தூங்கி எங்கே அதிகமாக கனவா பிடிக்குதோ அங்கே வந்து நிறுத்தி கொஞ்ச நேரம் போட்டுப்பாங்க. அங்கே பிடிச்சி முடிஞ்சோடனே அடுத்த இடத்த தேடுவாங்க. அடுத்த இடத்துல எங்கெங்கெல்லாம் அதிகமாக பிடிக்குதோ அங்கே போய் பிடிப்பேன். அதுக்காக தான் அவங்க போயால் போகிறது. இப்போ
தேடுங்க, எவன் எடுத்து போறான் தெரியலையா? சொல்லியிருக்காங்க. வேலையே இல்லை. ஒரு பொருளை பூரா எடுத்து போயிடுறது வேற.
<laughs> எல்லாரையுமே இறக்கி விட்டுட்டோம். கடைசியாக ஒரே ஒரு ஆள் மட்டும் அவங்களுக்கு வந்து இப்போ தனியாக அவங்கள போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு அதோட வந்து நம்ம தராத்தை வந்து நங்கார வச்சு போட்டுற வேண்டியதுதான். நங்கார வச்சு போட்டுட்டு நம்மகிட்ட இருக்கிற தூண்டியை வந்து நம்ம வந்து தராத்துலேயே இருந்து வீசி வீசி போடுவோம். நமக்கு எவ்வளோ இன்னைக்கு கடமை பிடிக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்ப்போம். நம்ம போன மாதிரியே இன்னும் ஒரு தராத்து வந்து வந்துச்சு, நம்ம பின்னாடியே வந்துச்சு. அந்த தராத்து வந்து அதுக்கு பின்னாடி அவங்க இறக்கி விட்ட ஆளுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கு பாருங்க. அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே போய் ஆட்களை இறக்கி விடுவாங்க. நான் காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த போட்டில் வந்துட்டு நம்மளோடய அதிகமாக ஆட்கள் வந்துருந்தாங்க பாருங்க. அவங்க போயிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த இருக்குது பாருங்க, இதுதான் கனவா வந்து பிடிக்கிறதுக்காக நாங்கள் வந்து வீசுகிற தூண்டி. இதில் தான் இந்த கட்டையில் தான் இந்த கட்டையை வந்து மீன் நினச்சிட்டு வந்து கனவா கடிக்கும். அதனால வந்து எங்கள்கிட்ட வந்து மாட்டிக்கிறோம். இது பார்த்தீங்களா கண், இந்த கட்டையில் பார்த்தாலே இது கண், இந்த மீன் கண்ணு மாதிரியே கண்ணு இருக்குது பாருங்கள். இந்த தூண்டியை வந்து கடிக்க வரனால இந்த முள்ளில் மாட்டிக்கிட்டு இந்த தூண்டியில் வந்து மாட்டிக்கிறோம். எல்லாரையும் இறக்கி விட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து தராத்துலேருந்தே நாங்கள் தூண்டி போட ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு இன்றைக்கி எத்தனை கனவா பிடிக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
இவ்வளோ கடா பிடிக்கிறிய பிடிப்பிய.
ஒன்று சொன்னாப்புல இருக்குது சைஸ்.
நம்ம போட்ட தூண்டியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு கிடைச்சது வந்து இவ்வளோ கனவா தான். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இவ்வளோ தான் நமக்கு கிடந்ததே மொத்தமே. இன்றைக்கி நம்மளுக்கு அவ்வளோவா கனவா பிடிக்கல. மற்ற ஆட்களுக்கு வந்து எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். மற்ற ஆட்களை ஏற்றிட்டு நம்ம கரையில் போய் ஒரு ஒரு ஆளுக்கும் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். போயால் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி தான் கையை வந்து சுண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து மீன் பாயிற மாதிரி வந்து இந்த கனவா தூண்டி வந்து பாயும். அதோட கனவா வந்து மீன் தான் பாயுதுன்னு சொல்லிட்டு அதை வந்து கவ்விரும். அப்படி தான் வந்து கனவா வந்து இந்த தூண்டியில் வந்து மாட்டுறது.
ஓய், கரையை பிடிச்சிச்சு மச்சான். நல்லா பரிசு பெருசா நடு தாவுக்குள்ள பிடிச்சிச்சு. 2 kg வரும். மாலை பேய் பாரு. ஏ கொழுவிருச்சுங்க கட்டை.
இப்படி தான் லைனாக ஒரு ஒரு ஆளுக்கும் கேப் கேப் விட்டு ஒரு ஒரு ஆளாக போயால் வந்து கிடப்பாங்க. கிடந்துட்டு பிடிச்சிட்டு அந்த இடத்துல பிடிக்கலைன்னா அப்படியே பக்கத்து இடத்துக்கு வந்து போயால் அப்படியே வளைஞ்சு போயிடுவாங்க. சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஒரு டாட் டாட்டாக இருக்குல்ல, அது எல்லாமே போயால் கனவா பிடிக்கிறவங்க தான். டிரைவர் வந்து இப்போ கிளம்பிட்டார். அந்த இடத்துல அவ்வளோவா இப்போ பிடிக்கல, அதனால வேறு இடத்துக்கு வந்து அண்ணன் வந்து கிளம்பிட்டார். போயிட்டு வேறு இடத்துல வந்து ஏதாவது இடத்துல கனவா பிடிச்சிச்சின்னா அங்கே வந்து தோண்டி வந்து போட்டு பார்ப்பார். பிடிச்சிச்சின்னா அவர் அங்கேயே கடந்து பிடிப்பார்.
அவங்க பக்கத்துலேயே நம்ம வந்து ஒரு கணவாயை குத்தி போட்டிருந்தோம். அந்த கணவாயை கடிச்சிக்கிட்டே இன்னொரு கனவா வந்துச்சு. அதை வந்து கச்சா வச்சு தூக்குறோம் பாருங்க. இப்படி தான் நம்ம கணவாயை குத்தி போட்டோம்னா இதுதான் நமக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சதுலேயே இந்த கனவா பெரிய, நமக்கு கிடைச்சதுல இந்த கனவா தான் பெரிய கனவா.
நானும் தூண்டில தான்.
இப்படி கனவா குத்தி போட்டோம்னா அது வந்து அந்த கனவா தானே ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு வரும் அது பக்கத்து, அதோட நமக்கு வந்து சிக்கிருச்சு. அவ்வளோதான் டைம் ஆச்சுன்னு வந்து எல்லாரையும் இங்கே ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. அப்படியே ஒரு ஒரு ஆளாக ஏற்றிட்டு நம்ம கரைக்கு போயிட்டு எவ்வளோ ஒரு ஒரு ஆளுக்கும் எவ்வளோ கனவா பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். அப்போ நம்ம போகும்போதே வியாபாரி வந்து வந்துடுவாங்க, இந்த டைமிங்க்கு வந்துடுவாங்க. அப்படியே அங்கேயே நிறுத்து ஒரு ஒரு ஆளுக்கு எத்தனை கிலோ வந்திருக்கோ அத்தனை கிலோவுக்கு நிறுத்து அங்கேயே காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க பிடிச்ச ஆட்களுக்கு எல்லாமே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வியாபாரியை நிறுத்து அவங்க காசு கொடுத்துட்டு போதை. நம்ம தராத்தில் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா போக மாட்டோம், தூண்டி ஓடு தூண்டின்னு வந்து போட்டுக்கிட்டு தான் போவோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மீன் வந்து கடிச்சிருக்கு. அது வந்து பாறை மீன் தான் கடிச்சிருந்துச்சு. இப்போ அலசிக்கிட்டு வரும் பாருங்களேன், கிளப்பிக்கிட்டு பெரிய சைஸ் பாறை, அதுவும் இல்லாமல் அதனால தான் இத்தனை பேர் கடந்து சங்கா. நம்ம தூண்டியை இழுக்கும் போதே டைட்டாக அது பிடிச்சி இழுக்கும் ஓடும்போது, பெரிய மீன் வேறையா, அதனால ரொம்ப இழுத்து, அதனால எத்தனை பேர் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க மீனை. தூக்கிட்டாங்க, பக்கத்தில் தூக்கிட்டாங்க, இப்போ தூக்கிடுவாங்க பாருங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க மீன் பாறை. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான். நம்ம இன்னும் ஓடும்போது டைம் வேஸ்ட் ஆகிறனால தூண்டி போடுவோம். அதில் வந்து ஒரு நமக்கு என்ன லக்கு இருக்கோ அது வந்து அதில் அதுதான் என்ன மீன் நமக்கு இல்லை அன்னைக்குன்னு நமக்கு என்ன மீன் கிடச்சிருக்கோ அந்த மீன் தான் அது வந்து கடிக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மீன் சரியான சைஸ் மீன், எப்படியும் ஒரு 7 கிலோ வர நெருக்கி இருக்கும் இந்த மீன்.
கத்தி கத்தி மட்டும் எப்படி வாழப்படி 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 கண்ணபடி கண்ணபடி நாடியில ஏறிட்டான் தட்ட முடியாது ஒப்பனை வந்து
நம்ம இப்போ நெருக்கி கரைக்கு வந்துட்டோம். போயிட்டு ஒரு ஒரு ஆளுக்கும் எவ்வளோ கனவா பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்து பார்க்கலாம் வாங்க. வியாபாரி வந்து வந்துடுவாங்க. இப்போ வியாபாரி வந்தோடனே அவங்க நிறுத்தி எடை போட்டு அங்கேயே காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க நம்மளுக்கு.
ஒரு வாட்டி ஏன் போட்டு அது கீழே ஒன்று அது மேலே ஒன்று கூடுன வாடு மூணு முக்கால் அந்த முத்துவேலு அந்த இடத்துல உள்ளாணி இருக்கு 4 கிலோ.
1 4 7.
அதான் அதான் முதல்ல. ஆ இருப்பா.
நீங்கள் நவுட்டு அப்படியா?
பேர் சொல்லிக்கங்க.
ம்.
பரவாயில்லையா?
ஒன்றும் இல்லைண்டாப்ல.
அப்படிதான் சொல்லாப்ல, ஆளு கேட்டா அப்படிதான் சொல்லுவாங்க.
இல்லை அப்படிக்கா இல்லைங்க. ஆ okay okay. ம்.
நிக்காஸ்
20 வேலை முடியுது. ம் சரி. போய் தம்பி ஏமா வச்சு வைக்கிறது தெரியல, ஸ்பீடு தெரியலையா?
இது யாரு?
அதை எடுத்துடா.
மெக்கானிக்கரு.
சிஎம் சிஎம் பாய்
ஆமாம், அது உள்ளதையும் போட்டு அந்த மூஞ்சி அப்படியே காட்டுதுப்பா. 1 600ப்பா. பூமி நீ பூமி தான்
இதான் மொதல்
இன்னும் குஞ்சு கண்ணாடு ஒன்றுப்பா.
குஞ்சு வந்தால் தானே எடுக்க முடியும்.
குஞ்சு கண்ணா இன்னைக்கு எல்லாமே அங்கே கழிச்சிருப்பாங்க, அங்கேயே கழிச்சு ஒதுக்கிருப்பாங்க.
செவலையன் செவலையன்
இருக்கு இங்கே வந்து ஆளுக்கு
இந்த மாதிரி ஒரு 100 கணா பிடிச்சா போதியா?
இந்த மாதிரி பிடிச்சா போதும். நாளைக்கு நான் 5 நாள் பிடிச்சா போதும் படுத்துங்கிறேன்.
100 கணா பிடிச்சா போதும்.
சஞ்சனா வரகனாயே விட்டுட்டு தர்றேன்.
காலையில் இப்படி தான் வந்துச்சு எல்லா கணம் வாங்கி பெருசு பெருசாக இருந்துச்சு.
சஞ்சய்க்கு 4 பேர் தான், 5 பேர் தான்.
இப்போதான் தெளிஞ்சிட்டு இருக்கு.
அதுலேயே கழிக்க போட்டு
மாலை போடுறாங்கடா.
என்ன விரதங்கண்ணா?
அது சும்மா சொல்றது. அது
அதெல்லாம் டைம் ஆகும் வர்ற வரட்டும்.
ஒரு 300 ரூபாப்பா.
இல்லை
யாரு?
லட்டு லட்டு
ஏ சிஎம், ஏ சிஎம்,
அதை கொண்டு போய் வாழ சொல்லிட்டியா அவன் கொண்டா. இது வேணும், இது வேணுமா, அது வேணுமா?
ரெண்டே கால், ரெண்டே கால், ரெண்டே கால். அடே ஐயாப்பா, அந்த பார்த்தாங்கப்பா. நம்ம இழுங்கப்பா, அதை கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துங்கப்பா.
விட்டது போக பிடிச்சது.
அது எடுத்து இழுத்தே வா.
அப்புறமாட்டு தூக்கி வச்சுக்குவோம். ராசானா கொட்டி விட்டுது. போங்கப்பா, நீங்களே எடுத்துங்கப்பா.
அந்த
இப்பதான் எல்லாம்.
தம்பி 2.75 பா. தம்பி 700 மாளிகைப்பா.
சரியா வலிச்சிருக்கு கருப்போல. வெள்ளைக்கு வலிச்சு வலிச்சு விட்டு பார்த்தா வெள்ளையே வரவே இல்லையா.
ஏன் வர மாட்டேங்குது கையில?
இல்லைங்கப்பா,
எங்க போறியா?
தெரியுது. அடுத்த
அடுத்த ரவுண்டு ரெடி ஆகுது.
உட்காரலையா?
2.5பா. எப்பயும் போலதான்.
1 800.
1 800 ரூபாப்பா. 1 800னா
காற்று கோடைக்கு அள்ளிட்டு போய் நீர் வழி கஷ்டமாக
800க்கு 750 ரூபா. 750 ரூபாய்க்கு வந்து 650 ரூபா.
சாக்கை வெட்டி தைக்கணும்.
சாக்கை அப்படியே டைட்டாக தட்டிட்டு வரணும். இழுத்து.
தண்ணி ஏறிட்டு
சரியாப்பா.
நம்பு 1 600.
1 600 650.
மடக்கி விட்டுறானே, எங்க நம்பு?
ராமே இதே சொல்லிட்டாப்ல மடக்கி விட்டேன்.
மடக்கி விட்டியா?
என்ன பயணத்து யாரு நமக்கு
பூமி 4 கிலோ.
ஒவ்வொரு கிலோ கிட்டத்தட்ட காசு ஏற்றி கொடுத்துரு கட்டையில.
கீழே விட மாட்டேங்குது.
கீழே உட்காரு கட்டையா.
இந்த இதை எடுத்துக்க.
ஒரு கிலோ
கால் கிலோ எடுத்துக்க.
ஆமா,
அவர் என்ன பண்ணுவார் அப்புறம்?
வேற வாங்கிக்கலாம்.
1500.
மகேஷ் அண்ணா 3.5 கிலோ.
3 கிலோப்பா. இந்தாங்கப்பா 1300.
சிவா 1.5 கிலோ.
சிவா கொடுக்கலாம். சிவா இந்தாங்கப்பா. என்ன ஏன் முகமது முடியே?
பால்குமார் அண்ணா 2 300.
2 300ப்பா. 2 300. 300 950. 950க்கு 850 ரூபா.
யாருக்கு போண்டாங்கடா வேணும்னா இப்போ அட்வான்ஸ் பண்ணி.
ஆமாம், சொல்லிடுங்க.
ஆமா, வேலை முடிஞ்சதுல.
அதெல்லாம் 100 100 தாங்க.
அதான் பண்ணல, அதே பண்ணி
வசந்த் 300 ரூபா.
300. 800 950 ரூபாக்கா.
வசந்த் 300 ரூபா.
வசந்த் 300 ரூபா.
2.25 கிலோ.
இந்த
வாங்க வாங்க லாஸ்ட் அந்த வாங்க.
பேசாத.
இங்க பேசு, அங்க பாரு.
லத்தீஸ் 2.25 கிலோ.
2.25 கிலோப்பா. 900. 900.
சும்மா இருக்கிறதுக்கு.
இந்தாங்கப்பா. யாருப்பா?
இந்தா இருக்கான். லத்தீஸ்.
பிரேமு 4 கிலோ.
இந்தாங்கப்பா 1500.
ராசானா 2.75 கிலோ.
2.75ப்பா.
சஞ்சய் 750 ரூபாய்.
750 ரூபா. இப்போ 650 ரூபா.
ஓட்டுக்கநாயை பிடிச்சிருந்தா மடச்சிருக்கலாம். அன்னைக்கு 1000 ரூபாய்க்கு மேலே
போட்டுக்கனாயே கிடையாது.
பாடுறது பிடிச்சிருக்கு.
தப்பா வாங்கிட்டு போயிட்டான்.
ராசா 4 கிலோ.
சிவப்பு கிளப்பி விட்டு விட்டு அன்னைக்கு ஏதாவது ஒன்று வருது உனக்கு விட்டு வந்துருக்காது.
உரசிட்டு போகுது.
இன்றைக்கி வீடியோ வந்து அவ்வளோதான் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த மாதிரி மீனவர்கள் பற்றின தகவலை தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நம்ம தனுஷ்கோடி மீனவன் யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் எந்த குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.